நாளைக்கு எல்லாரும் கொடுக்கூடாது.
தொடங்குங்க. தொடங்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய புத்தக மதிப்புரை நிகழ்வின் மூன்றாவது அமர்வாக பேச இருப்பவர் ஸ்ரீ காளீஸ்வரர், இரண்டாம் ஆண்டு இயற்பியல் மாணவன், தெ.தி.இந்துக்கல்லூரி, நாகர்கோவில். மறக்க முடியாத 100 கதைகள் எனும் தலைப்பில் மதிப்புரை வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்ப்பா, தொடங்குங்க.
இன்றைக்கு இந்த முதலாவதாக இந்த புத்தக மதிப்புரை நிகழ்வில் பங்கு பெற வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் மதிப்புரை வழங்கவிருக்கும் புத்தகம் ஆங்கிலத்தில் ஒரு தத்துவவியலாளராக இந்தியா முழுவதும் அறியப்படக்கூடிய திரு JP Vaswani அவர்கள் எழுதிய மறக்க முடியாத 100 கதைகள், அதாவது 100 stories you will never forgot அப்படிங்கிற ஒரு புத்தகம் தான். முதல்ல ஆசிரியரை பற்றி மிகவும் எளிமையாக பார்த்து விடுவோம். இவரை பற்றி பார்க்கின்ற பொழுது 1923ஆம் ஆண்டு சட்டம் பயின்று ஆசிரியராக மாறினார். மதங்களை கடந்து மத நல்லிணக்கத்திற்காக பல நூல்களை இவர் படைத்துள்ளார். கிட்டத்தட்ட 200 நூல்களுக்கு மேலே இவரால் எழுதப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடத்தக்க சில நூல்கள் தமிழில் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு நான் உங்களிடத்துல மதிப்புரை வழங்கவிருக்கும் நூல் 100 கதைகள், அதாவது மறக்க முடியாத 100 கதைகள் எனும் ஒரு புத்தகம். இந்த புத்தகம் இதுவரை தமிழில் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நிறுவனத்தினுடைய இந்த ஆசிரியர் தற்போது இறந்து விட்டார். இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய கீதா பப்ளிஷிங் ஹவுஸ் அப்படிங்கிற நிறுவனத்திடம் இந்த மொழிபெயர்ப்பதற்கான அனுமதியை கேட்டிருந்தேன். அவர்கள் அதை நீங்களாக மொழிபெயர்த்துக் கொள்ளலாம்னு ஒரு அனுமதி தந்திருந்தாங்க. அந்த அடிப்படையிலே இந்த புத்தகத்தை நான் மொழிபெயர்த்து வைத்திருக்கிறேன். அந்த மதிப்புரையை தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஒரு புத்தகத்தை அதனுடைய அட்டை படத்தை வைத்து மதிப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது இந்த படத்திலேயே பார்க்கலாம், மிகவும் எளிமையான ஒரு வெளித்தோற்றம் தான் இந்த புத்தகத்திற்கு இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்திற்குள் 100 கதைகள் என்பதை கடந்து ஒரு 100 உண்மை நிகழ்வுகளை இந்த புத்தகம் தொகுத்து வழங்குகிறது. 100 உண்மை நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த 100 கதைகளுமே வாழ்வியலுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயன்படும் விதமாகவே அமைகின்றன. அந்த ஒவ்வொரு கதைகளுக்கும் பின்பு ஒரு பொன்மொழியையும் ஆசிரியர் இந்த இடத்துல வழங்குறாரு. அதே நேரம் அதை எப்படி செயல்முறை வாழ்வில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத பத்தியும் ஆசிரியர் மிகவும் தெளிவாக கூறுகிறார். 100 நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனா இந்த மதிப்புரையில நான் அனைத்து நிகழ்வுகளையுமே குறிப்பா குறிப்பிட முடியாது. இதுல ஒன் ஆஃப் the என்னை மிகவும் கவர்ந்த நிகழ்வுகள்ல ஒன்றும் சொல்ல போனா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் ஜேம்ஸ் மிச்சேனர் என்று அழைக்கப்படக்கூடியவர், அவருக்கு ஒரு முறை அமெரிக்க வெள்ளை மாளிகையில் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த மதிப்பிற்குரிய ரூஸ்வெல்ட் அவர்களிடமிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. அப்போதைய அமெரிக்க அதிபரிடமிருந்து ஒரு ஹைசன்ஹோவர் என்று நினைக்கிறேன், அந்த அமெரிக்க அதிபரிடமிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பை இவர் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த விருந்தில் பங்கேற்றுக் கொள்ள வேண்டும். ஆனால் இவர் அந்த அழைப்பை நிராகரித்து விடுகிறார். நிராகரிக்கின்ற அளவுக்கு, அதாவது அதிபருடைய அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பையே நிராகரிக்கின்ற அளவுக்கு இவருக்கு என்ன வேலை என்று பலரும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். அதற்கு இவரிடத்தில் இருந்து ஒரு பதில் கடிதமும் வந்தது. அதிபரும் இதை மிகவும் உற்று நோக்கி அந்த கடிதத்தை பிரித்து படித்து பார்த்தார். ஆனால் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டு இருந்தது, அன்றைய தினத்தில் நீங்கள் விருந்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் எனக்கு தொடக்க கல்வி, அதாவது என்னுடைய எழுத்தாண்மைக்கு அடிகோலிட்ட ஆசிரியருக்கு அன்றுதான் ஒரு பாராட்டு விழா நடைபெறுகிறது, அதில் நான் பங்கேற்க வேண்டியுள்ளது. ஆகவே தங்களுடைய நிகழ்ச்சியில் என்னை தேட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் என்று ஜேம்ஸ் மிச்சேனர் அந்த கடிதத்தை நிறைவு செய்தார். பின்பு இதற்கு அனுமதி அளித்து அப்போதைய அதிபராக இருந்த ஐசன்ஹோவரும் அவரை பாராட்டி இது பின்னாட்களில் உலகம் முழுவதும் ஒரு பேசுபொருளாக மாறியது. இந்த நிகழ்வை கூட ஆசிரியர் இந்த புத்தகத்துல ரொம்பவும் அருமையாக தொகுத்திருக்கிறார். மேலும் இந்த புத்தகத்துல 100 பொன்மொழிகளும் இடம்பெற்று இருக்கின்றன. 100 பொன்மொழிகளுக்குமே அதற்கு உரிய விளக்கத்தோடு அதை எவ்வாறு வாழ்வில் நடைமுறைப்படுத்துவது, அதாவது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு பொன்மொழி வீதம் அதை எவ்வாறு வாழ்வில் நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிற விஷயத்தையுமே ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கும் போது பலவிதமான மொழி நடைகளுக்கும் அப்பாற்பட்டு இந்த நூலானது படைக்கப்பட்டிருக்கிறது. பல நிகழ்வுகளை அவர் தொகுப்பாகத்தான் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகத்திற்கு 100 கதைகள் என்பதை விடவும் 100 நிகழ்வுகளின் தொகுப்பு அப்படின்னு கூட தலைப்பு வைத்தால் சரியாக இருந்திருக்கும். பல கருத்துக்கள் இது முதல்ல பார்க்கக்கூடியவங்க அவர் ஒரு ஆன்மீக சார்ந்த நூலாக இருக்கும்னு நினைப்பாங்க. பட் இது தத்துவவியல் சார்ந்த ஒரு நூலாகத்தான் நானும் பார்க்கிறேன். இதுல மற்றும் ஒரு கதை என்னை மிகவும் கவர்ந்தது வந்து ஒரு அரேபிய கதை. அதாவது ஒரு வயதான நபர் ஒரு பாலைவனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் பாக்தாத் நகரத்தை நோக்கி. அப்பொழுது அவருடைய பயணத்தின் குறுக்கே அவருக்கும் ஒரு கொள்ளை நோய்க்கும், அதாவது ஒரு நோயை இங்கு ஒரு மனிதனைப் போல உருவகப்படுத்தப்படுகிறது, இடையே சந்திப்பு ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த சந்திப்பில் கேட்கப்பட்டது, அந்த முதியவர் கேட்கிறார், எங்கு இவ்வளவு வேகமாக பாக்தாத் நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று. எனக்கு 5000 உயிர்களை எடுக்க வேண்டிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த கொள்ளை நோய் கூறுகிறது. ஆனால் அந்த இடத்தில் மீண்டும் ஒரு 5 நாட்களுக்கு பிறகு இருவரும் மீண்டும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது பார்த்தால் பாக்தாத் நகரத்தில் 10,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உடனே இந்த முதியவர் கேட்கிறார், ஏன் இப்படி பொய் உரைக்கிறாய் என்று. அதற்கு அந்த கொள்ளை நோய் சொன்னது, பயம், பயம் என்கிற ஒரே ஒரு சொல் போதும், அதனால்தான் உலகில் உள்ள அதிகப்படியான மக்கள் பயந்து தங்கள் உயிர்களை இழந்து கொள்கிறார். அதாவது 5000 உயிர்களை தான் ஒரு நோய் கொள்கிறது, மேற்படி 5000 உயிர்கள் இந்த நோய் வந்துவிடுமோ என்கிற பயத்திலேயே போய்விடுகின்றன. இதை நாம் கொரோனா காலத்தோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியும். இந்த நூல் வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டு விட்டது. ஆசிரியர் அப்போதே மறைந்து விட்டார் 2019. ஆனா இந்த கருத்தை நாம் மிகவும் ஆழமாக உற்று நோக்குகிற போது பயம் என்பது ஒரு மனித வாழ்வில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத மிகவும் தெளிவா இந்த இடத்துல ஆசிரியர் உரைக்கிறார். அதே நேரம் இன்னொரு கதை என்னை மிகவும் கவர்ந்தது வந்து பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களுடைய ஒரு கதை. பெஞ்சமின் பிராங்க்லின் ஒரு முறை தன்னுடைய மகனிடத்துல 3 ஆப்பிள் பழங்களை கொடுக்கலாம்னு முடிவு பண்றார். முதல்ல அவருடைய மகனுக்கு அப்பொழுது ஒரு 3 வயது இருக்கும். முதல் ஒரு ஆப்பிள் பழத்தை வழங்குகிறார். அவருடைய மகன் வந்து தன்னுடைய பிஞ்சு கரங்களால அந்த ஆப்பிள் பழத்தை வாங்கிக் கொள்கிறார். மற்றொரு கரத்துல இன்னொரு ஆப்பிள் பழத்தையும் கொடுக்கிறாரு. 2 கரங்களிலும் ஆப்பிள் பழங்கள் உள்ளன. அதையே அந்த சிறுவனால தாங்க முடியல. ஆனா அடுத்தபடியாக மூன்றாவது ஒரு ஆப்பிள் பழத்தை நீட்டும் போது அதை வாங்குவதற்காக கைகளை நீட்டிய அவரது மகன் இருந்த 2 ஆப்பிள் பழங்களையும் தவறவிட்டு மூன்றாவது அவர் கொடுக்க முற்பட்ட ஆப்பிள் பழத்தையும் தவறவிடுகிறார். இதுல வந்து நாம் குறிப்பா பார்க்க வேண்டிய நிகழ்வு வந்து பேராசை. ஒரு மனிதனுடைய பேராசை எந்த அளவுக்கு ஆபத்தை விளைவிக்கிறது, ஒரு சிறுவனின் இடத்தில இருந்து பேராசை எவ்வளவு மோசமானதுங்கிறத மிகவும் தெளிவா இந்த நிகழ்வு மூலமா நம்மளால அறிய முடிகிறது. இதுல இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நிஜ வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்வுகள் தான். அனைத்து விதமான பரிமாணங்கள்ல உள்ள நிகழ்வுகளையுமே இங்கு ஆசிரியர் தொகுத்திருக்கிறார். அதிலேயும் பல பொன்மொழிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தனிப்பட்ட முறையில இந்த நூலை மொழிபெயர்த்தேன் என்கிற முறையில சொல்றேன். இதுல இருக்கக்கூடிய பல பொன்மொழிகள் நாம் முன் எப்போதும் காணாத வகையில் மிகவும் சிறப்பாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த பொன்மொழிகளை கூட பின்பற்றினாலே போதும், ஒரு மனித வாழ்வில் ஒரு நிலையான வாழ்வை நம்மால் அடைந்து விட முடியும். தமிழில் எத்தனையோ நூல்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய நூலில் இவ்வளவு சிறப்புகளை சொல்கிறோம் என்றால், பாரதியாரே சொல்லி இருக்கிறார், புதியன வந்து தமிழில் புக வேண்டும் என்று பாரதியார் தான் விரும்புகிறார். பாரதியாரே தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது இது போன்ற நூல்கள் பலவும் தமிழுக்குள் வர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பமாகவே இருக்கிறது. மேலும் இந்த நூல்ல இருக்கக்கூடிய கதைகளிலே இன்னொரு கதை என்னை மிகவும் ஆர்வத்தை தூண்டியது. அந்த கதை வந்து ஒரு நிகழ்வு தான். ஒரு பிரபலமான ஒரு ஓவியர், அவருடைய ஓவியங்கள் பல மில்லியன் டாலர்களுக்கு, அதாவது பல கோடி ரூபாய்களுக்கு விலை போகக்கூடியவை. அவருடைய வீட்டில் அவர் ஒரு ஓவியத்தை வரைந்து வைத்திருந்தார். அதற்கு விலை மதிப்பு பல கோடிகள் வரும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் திடீரென்று ஒரு நாள் பார்த்தால் அந்த ஓவியம் திருடு போய்விடுகிறது. ஊரில் இருந்த அனைத்து மக்களுமே இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய சிந்தனை என்னவாக இருந்தது என்றால், இவ்வளவு பெரிய ஒரு ஓவியத்தை இவர் இழந்து விட்டார், இவருடைய பயணமே முடிந்து விட்டது, இவர் ஒரு சிறந்த படைப்பை படைத்துக் கொண்டிருந்த போதும் அதை யாரோ திருடி சென்று விட்டார்கள் என்று சொன்னார். அந்த இடத்துல ஒருவர் சென்று இந்த ஓவியரிடம் கேட்கிறார், நீங்கள் இதை பத்தி வருத்தப்படலையா ரொம்பவும்? ஏன்னா இந்த ஓவியர் வந்து அதை பற்றி வருத்தப்படாம அடுத்த ஓவியத்தை பேசாம வரைந்துகிட்டு இருந்தாரு. உடனே இவர் கேட்டதற்கு சொன்னார், இந்த ஓவியர் சொன்னார், அந்த ஓவியம் அவருக்கு பிடித்திருந்தது, அவரிடம் வாங்குவதற்கு பணம் இல்லை, எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அவர் என்னிடத்தில் இருந்த ஓவியத்தை எடுத்து சென்றிருக்கலாம், அதை பணம் கொடுத்து வாங்க பல பேர் காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் என்னுடைய அறிவு, என்னுடைய இந்த மூளையில் இருந்துதான் இந்த ஓவியம் உதித்தது, என்னுடைய ஞானத்தில் இருந்துதான் இந்த படைப்பு வெளிப்பட்டது. இதை யாராலும் பறிக்க முடியாது. அது இருக்கும் வரை எனக்கு இழப்பு என்பதே இல்லை என்று மிகவும் தெளிவுபட சொன்னார். இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம். ஏதாவது ஒரு பொருளை நாம் இழந்து விட்டோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்திலையும் நம்மளுடைய திறமையை நாம் மறந்து விடுகிறோம் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். அதற்கு இதே போல ஒவ்வொரு கதைகளுக்கு பின்னாடியும் பொன்மொழிகள் என்று சொல்லியிருந்தேன். இந்த பொன்மொழிகள் பல காலகட்டங்களில் எழுதப்பட்ட பல நபர்களுடைய பொன்மொழிகளை ஆசிரியர் இங்கு தொகுத்து வைத்திருக்கிறார். மிகவும் எளிமையான ஒரு பொன்மொழி வந்து 15வது கதையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நான் அந்த ஒரு பொன்மொழியை மட்டும் உங்களுக்காக சொல்கிறேன். My religion is very simple, my religion is kindness அப்படின்னு தலாய் லாமா அவர்கள் சொன்ன ஒரு கருத்து. அதாவது என்னுடைய மதம் என்பது மிகவும் எளிமையானது, நான் பின்பற்றுகிற மதம் இரக்க குணம். இரக்க குணத்தின் ஒரு அடிப்படை சாராம்சத்தை தலாய் லாமாவுடைய பார்வையில அதை தொகுத்து, அதாவது ஒரு 100 பொன்மொழிகள் தொகுத்து அதற்கு நிகழ்வுகளையும் தொகுத்து வழங்கி இருப்பது நான் ஒரு சிறப்பான அம்சமா பார்க்கிறேன். அதே நேரத்துல இன்னொரு கதையும் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை சேர்ந்த அப்போதைய காலகட்டத்தில் ஒரு மிக முக்கியமான நீதி அரசர் வந்து லா கார்டியா அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. அவருடைய தீர்ப்புகள் மிகவும் பிரபலமானவை. ஏன்னா ஒரு யதார்த்தமான தீர்ப்பு வழங்கக்கூடியவர். அவருடைய அன்றைய அலுவல் பணியின் போது அவருக்கு ஒரு வழக்கு வருகிறது. குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒரு 50 வயது மதிக்கத்தக்க நபர். அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றம் என்னவெனில், இவர் வந்து ஒரு கடையில் சென்று ஒரு $10 மதிப்புமிக்க ஒரு ரொட்டி துண்டை திருடி விட்டார். இந்த $10 மதிப்புள்ள ரொட்டி துண்டை ஏன் திருடினார் அப்படிங்கிற இவர் மேல உள்ள குற்றம். நீதிபதி லா கார்டியா அவர்களும் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறார். விசாரித்து முடிக்கும் போது விசாரிக்கும் போது அந்த நபர் சொல்கிறார், எனக்கு அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லை, எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை, 3 நாட்களாக சரியான உணவு இல்லாததால் தான் நான் இதை திருடி கொண்டு சென்றேன் என்று சொன்னார். இந்த இடத்துல ஒரு கேள்வி, உடனே நீதிபதி சொன்னார், உங்களுடைய இந்த குற்றத்திற்காக நான் உங்களுக்கு $10 அபராதம் விதிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த அவையில் இருக்கும் அனைவரிடத்திலும் இருந்து $1 வீதம் பெற்று இவருக்கு இழப்பீடாய் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடுகிறேன்னு சொன்னார். அந்த $10 அபராதத்தை தன்னுடைய பணத்திலிருந்தே அந்த நீதிபதி வழங்கிவிட்டார். மீதமுள்ள ஒவ்வொருவரிடமிருந்தும் $1 வீதம் பெறப்பட்டு சுமார் $300 அளவில் அந்த நீதிமன்றத்தில் இருந்த அனைத்து பார்வையாளர்கள், பணியாளர்கள் அனைவரிடமிருந்தும் அபராதமாக $1 பெறப்பட்டு கிட்டத்தட்ட $300 பணத்தோடு அவருக்கு ஒரு வேலையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார் அந்த நீதிபதி. இது வந்து ஒரு உண்மை நிகழ்வு. இந்த இடத்துலதான் இந்த தலாய் லாமா அவர்களுடைய பொன்மொழியும் பின்பு ஆசிரியரால வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் நம்மால் என்ன செய்ய முடியும்? அதாவது நிறைய பேர் நினைப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில் இருக்கும் போது மட்டும்தான் நாம் பிறருக்கு உதவ முடியும், ஒரு மிகச்சிறிய நிலையில் இருப்பவர்களால் ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு உதவிகளை செய்ய முடியாது. நம்மளுடைய நிலைமையில நாம் எவ்வாறு உதவ முடியும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவா ஆசிரியர் வந்து வெளிக்காட்டியிருப்பார். இதுல குறிப்பா குறிப்பிடத்தக்கது, ஒரு உணவுக்காக ஒரு மனிதன் திருடுகிறான் என்றால் அது ஒரு மிக மோசமான நிலை. பாரதியார் கூட குறிப்பிட்டு இருக்கிறார், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தை அழித்திடுவோம் என்று. அந்த ஒரு வாசகத்தோடு இந்த நிகழ்வு ஒன்றி போகிறது. கிட்டத்தட்ட 100 கதைகள் இந்த புத்தகத்துல தொகுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். இதுல சில கதைகளுக்கு முன்பே கூறியது போல ஆன்மீக நூல்கள்ல இருந்தும் சில மேற்கோள்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு செயல் நடந்து விட்டது, அதை நினைத்து துவண்டு போய்விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல இந்த கதைகள் பெரும்பாலும் எழுதப்பட்டிருக்கின்றன. பின்பு ஒருவரை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பதை குறித்தும் ஒரு கதைகள் இருக்கின்றன. அதுல ஒரு ஒரு என்னை மிகவும் கவர்ந்த ஒரு நிகழ்வு வந்து, ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு வகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் ஒரு தேர்வு போல வைக்கிறாரு. அனைவரிடமும் பல கேள்விகள் கேட்கிறார். எல்லா கேள்விகளுக்கும் மாணவர்கள் சரியாக பதில் சொல்கிறார்கள். அதாவது பாடம் சம்பந்தமானது எல்லாம் முடித்துவிட்டு 10வதாக ஒரு கேள்வி கேட்கிறார். நமது வகுப்பறையை தினமும் துப்புரவு செய்யக்கூடிய, நீங்கள் தினமும் கண்களால் காணக்கூடிய அந்த துப்புரவு பணியாளரின் பெயர் என்ன என்று கேள்வி கேட்கிறார். உடனே எல்லா மாணவர்களும் கொந்தளிச்சு போறாங்க. உங்களுக்கு கேட்பதற்கு வேற கேள்வியே இல்லையா? அவர்கள் வந்து வணிகவியல் துறையில படிக்கிறாங்க. இந்த நிகழ்வின்படி அவ்வளவு கேள்விகளையும் கடந்து போயும் போயும் ஒரு துப்புரவு பணியாளர்களை குறித்து தான் நீங்க கேட்க வேணுமான்னு கேட்கின்ற பொழுது இந்த ஆசிரியர் மிகவும் தெளிவாக சொல்லுகிறார், ஒரு துப்புரவு பணியாளர் என்று ஏளனப்படுத்தாதீர்கள். அவர் தன்னுடைய வேலையை சரியாக செய்வதால் தான் இந்த மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திலிருந்து நாட்டில் பல தொழிலதிபர்கள் உருவாகிறார்கள். அவர்கள் எவ்வளவு தெளிவாக வேலையை செய்யறாங்க. நீங்க ஒண்ணும் அவங்களுக்கு வந்து பாராட்டு பரிசு மழைகளை பொழிய வேண்டாம். அவர்களுடைய பெயரை கூட நீங்கள் தெரிந்து கொள்ள முன்வரவில்லை. உங்களுடைய கல்வியே முடிய போகிறது, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் இந்த வகுப்பறையில் நீங்கள் செலவழித்திருக்கிறீர்கள், ஆனாலும் அவருடைய பேரை கூட நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. உங்களால் எப்படி இந்த சமூகத்தின் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள முடியும்? உங்களால் எவ்வாறு ஒரு நல்ல தொழிலதிபர்களாக முன்னேற முடியும்னு கேட்டாரு. அனைத்து மாணவர்களும் சிந்தனைக்கு உள்ளாக்கப்பட்டனர். இதுல வந்து நான் தெரிந்து கொண்டது, நமக்கு கீழே இருப்பவர்கள் என்று யாரையும் பார்க்கக்கூடாது. நமக்கு மேலே இருப்பவர்கள் நம்மை மதிக்கவில்லை என்று வருந்துகிற நாம் நமக்கு கீழே உள்ளவர்களை எவ்வாறு மதிக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் மதிக்க வேண்டும், யாராக இருந்தாலும் மரியாதையோடு நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு அடிகோடிட்டு இந்த நிகழ்வு விளக்குவதாக நான் வந்து கருதுறேன். அதே நேரத்துல இதற்கும் கூட ஆசிரியர் பொன்மொழியையும் அதற்கான ஒரு செயல்முறை குறிப்புங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுத்திருக்கிறார். 100 செயல்முறை குறிப்புகள் இருக்கின்றன. இதற்கான செயல்முறை குறிப்பில் ஆசிரியர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், உங்களுடைய வீட்டுக்கு அருகில கண்டிப்பா உங்களுடைய பகுதிகளில் துப்புரவு பணியாளர்களோ அல்லது நீங்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகளோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ உங்களுக்கு கீழே உள்ள பணியாளர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்க பெருசா எதுவுமே பண்ணாண்டாம். ஒரு நாள் சிரித்து பேசி அவர்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு 5 நிமிடம் கேட்டு முடிந்தால் ஒரு குவளை தேநீர் வாங்கி கொடுங்கள். அது அவர்களுடைய மனதில் ஒரு மிக முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களுடைய வாழ்விலும் ஒரு அர்த்தம் இருப்பதாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள்னு ஆசிரியர் மிகவும் சிறப்பாக கூறுகிறார். நான் முதலில் இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று எனக்கு விருப்பம்லாம் கிடையாது. ஆனாலும் இந்த அளவுக்கு கருத்துக்களை நிறைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த புத்தகம் பெரிய அளவில் விற்பனையாகவில்லைங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட ஒரு 20,000 காப்பீஸ் மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் அவர்களுடைய அந்த அமைப்பு வட்டத்திற்குள்ளாகவே விற்று தீர்ந்திருப்பதாகத்தான் நான் அறிய முடிகிறது. ஆனாலும் இது போல பல புத்தகங்கள் இருக்கலாம், பல மொழிகளிலும் பல புத்தகங்கள் இருக்கலாம். நாம் தெரிந்தும் அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கலாம். நாம் தமிழ் மொழிக்குள்ளேயே நாம் பார்த்த சில புத்தகங்களுக்கு மறுபதிப்புகள் வெளியிடப்படவில்லை. அப்படிப்பட்ட பல புத்தகங்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் வெளிக்கொண்டு வரப்பட்டால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது போன்ற பல புத்தகங்களை, அதாவது தமிழ்ல இருக்கக்கூடிய புத்தகங்களை பிற மொழிகள்ல மொழிபெயர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம். அப்படிப்பட்ட நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டால் தமிழ் மொழி நூல்களுக்கு ஒரு சிறந்த இடம் கிடைக்கும். குறிப்பா கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு ஒரு புத்தகம் வந்து 2023ஆம் ஆண்டுக்கான JCP விருது அப்படிங்கிற ஒரு புத்தக விருதை பெற்றது. அந்த புத்தகம் தமிழில் எழுதப்பட்டு பின்பு ஒரு நபரால ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு விருது பெற்றிருக்கிறது. இன்று வரைக்கும் தமிழில் ஒரு புத்தகம் கூட JCP விருது பெற்றதில்லை. இந்த ஆண்டு மட்டும் ஒரே ஒரு புத்தகம் அந்த தேர்வு பட்டியலில் மட்டும் இடம்பெற்றது. புக்கர் விருது அப்படின்னு ஒரு விருது இருக்கிறது. அந்த விருதையும் தமிழ் புத்தகங்கள் பெற தவறிக்கொண்டிருக்கின்றன. திருக்குறள், தொல்காப்பியம் போன்ற பல தொன்மையான நூல்கள் படைக்கப்பட்ட தமிழ் சமூகத்தில நாம் ஏன் இந்த நிலையை அடைந்திருக்கிறோம்னு பார்த்தா, வெளிநாட்டு மற்றும் வெளி மாநிலங்களை சேர்ந்த வாசகர்களை நம்மால் கவர முடியவில்லை அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுல கூட பலரும் மொழிபெயர்ப்பு புத்தகங்களை மதிப்புரை வழங்கினதை நான் பார்த்திருந்தேன். இக்கிகாய் போன்ற புத்தகங்களுக்கு அதிகமான வரவேற்பு இருக்கிறது. அந்த மாதிரியான புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையாகின்றன. ஆனா தமிழ் எழுத்தாளர்கள் எழுதக்கூடிய எத்தனையோ புத்தகங்கள் விற்கப்படாமல் கடைகள்ல அப்படியே தேங்கி இருக்கின்றன. எழுத்தாளர்கள் தங்களுடைய போக்கையும் மாற்ற வேண்டும், புதியன புகுத்தப்பட வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. எனிவே உங்களுக்கு விரைவில் இந்த புத்தகம் தமிழில் வெளியாகும் என்று நம்புகிறேன். அதுவும் என்னால் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாகும் என்று நம்புகிறேன். இப்படி ஒரு வாய்ப்பினை அளித்த எங்கள் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியினுடைய தமிழ் துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மதிப்புரை வழங்குவதற்கு என்னை ஊக்குவித்த நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு காளீஸ்வரன். புத்தக வாசிப்பே அரிதாகி இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் மிக இளம் பருவத்திலேயே 19 வயதிலேயே ஒரு நூலை மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தங்களுக்கு இருந்தது. அந்த முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுகள். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்கள். அதுபோலவே எதிர்காலத்தில் ஒரு படைப்பாளனாக உருவாக ஒரு ஆசிரியராக என்னுடைய வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களும் பா.